Hello friends, welcome to Harish land. நம்ம பார்க்க போகிற சைட்டு பதிமூணு ஏக்கரு புஞ்ச லேண்டு, ஃப்ரீ இபி சர்வீஸ், கிணறுலாம் இருக்குது. ரெண்டு கிணறு ஒரு சர்வீஸுங்க. பதிமூணு ஏக்கருக்கு ஃபுல்லாக பைப் லைன் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி தேவைன்றவங்க கண்டிப்பாக அந்த சைட்டு நல்ல சைட்டு அமையும். விவசாயத்துக்கு ரொம்ப சிறந்த இடமா அமையும். வந்து நமக்கு இந்த சுற்றுக்கரில் அந்த கிணறு கட்டலைங்க. கிணத்து வேலை கிணறு வேலை பார்த்துருக்காங்க. புதுசாக கிணறு நோண்டிருக்காங்க. சுற்றி மண் மூடை கொட்டி வச்சுருக்காங்க. கிணத்து வேலை பார்த்து சுற்றுக்கரையும் இன்னும் நமக்கு கட்டலை. அந்த கிணறு அப்படியே தோண்டி எடுக்கும்போது அந்த மழை வரப்பெல்லாம் மண் உள்ளே போய் சரிஞ்சிருக்குது. அது ஒரு மூணு கஜம் மண் சரிஞ்சிருக்கும் போது அப்படி இருக்கும்போது நல்லா நல்ல ஒரு நீர் வளத்தில் கண்டிப்பாக அந்த சைட் நமக்கு இருக்குது. இந்த கிணறு வந்து நல்ல கிணறுங்க, ஒன்றும் இப்போ தப்பு இல்லை. பதிமூணு ஏக்கருக்கு நல்ல ஒரு கிணறு தான் அது. பதிமூணு ஏக்கர் ஃபுல்லாகவே பைப் லைன் போட்டிருக்காங்க. இப்போ ஒரு அஞ்சு ஏக்கர்கிட்ட நமக்கு விவசாயம் நெல் பயிர் விவசாயம் பண்ணுறாங்க. இதில் இந்த கிணறு பாருங்கள், சுற்றுக்கரை மட்டும் தான் நம்ம கட்டணும். சாரி, இந்த கேமரா எடுக்கும்போது கொஞ்சம் கிளாரிட்டி கொஞ்சம் மாறிச்சு, இப்போ தெளிவாயிடும். பதிமூணு ஏக்கரு ரெண்டு கிணறு சர்வீஸுங்க. புஞ்ச லேண்டு பதிமூணு ஏக்கரு ரெண்டு கிணறு சர்வீஸு, புஞ்ச லேண்டு, செம்மண் பூமி. இது நமக்கு சென்னை டு திருச்சி ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் அந்த சைட்டு நம்ம அமைஞ்சிருக்குது. திண்டிவனம் வந்து வரலாங்க, தொய்ப்பாடு வந்து வரலாம். நல்ல ஒரு லேண்டு. இந்த லேண்டுக்கு ஒரு நாலஞ்சு வழி இருக்குங்க. இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு ஒரு நாலஞ்சு பாதை இருக்குது நமக்கு. எல்லாமே வந்து எஃப்எம்மில் வருங்க, ஸ்கெட்சில் வரும். நமக்கு நேரடியாக ஓனரு. பதிமூணு ஏக்கருக்கு நேரடியாக ஓனர் நமக்கு. ஒரே ஓனர் தாங்க, சிங்கிள் சைனு. டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. லீகல்லாம் பார்த்து வச்சுருக்காங்க, தெளிவாக இருக்குது. பவுண்ட்ரியும் நல்லா தெளிவாக இருக்குது. இடம் உள்ள ஒரு ஸ்கொயராக சதுரமாக தான் இருக்கும். பதிமூணு ஏக்கரு வில்லேஜ் அருகிலே இருக்குது நமக்கு. இதை வந்து பார்த்தோன்னா நமக்கு இந்த நெல் பயிர் விவசாயம், கரும்பு, சவுக்கு, தேக்கு, மரப்பயிரத்தில் எல்லா எல்லா மரப்பயிரும் இதில் பண்ணலாம். ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த இடம். ஒரு அஞ்சு ஏக்கர் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம். மீதி ஒரு நான் அஞ்சு ஏக்கர் நம்ம ஒரு ஆறு ஆறு ஏழு ஏக்கர் கிட்ட நம்ம நெல் பயிர் விவசாயம், மற்ற வேர்க்கடலை, உளுந்து எல்லாமே பண்ணிக்கலாம். கண்டிப்பாக விவசாயத்துக்கு ஒரு சிறந்த மண் கண்டிப்பாக அது. ஏன்னா நீர் வளமும் ரொம்ப பெஸ்ட்டாக தாங்க இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நீர் வளம் பார்த்தா கரெக்டாக இடத்துல தான் நீர் வளம் பார்த்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு நீர் வளமான இடம். ரெண்டு கிணறுல ஒரு கிணறு, இந்த இந்த கிணறு ஒரு கிணறு. இதுக்கு சுற்றுக்கரை நம்ம கட்டணும். ஒரு சர்வீஸ் ரெண்டு கிணறுங்க. செப்டிங் சர்வீஸ் ஒன்று. வில்லேஜ் அருகிலே இருக்குங்க. பாருங்கள், வில்லேஜ் அருகிலே நம்ம சைட்டு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இங்கே வீடு கட்டிட்டு தங்கிட்டு கண்டிப்பாக இருக்கலாம். விவசாயத்துக்கு உங்களுக்கு ஆள் தேவைன்னா கூட கண்டிப்பாக இங்கே நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு ஆள் போட்டு கொடுப்போம். உங்களை சுற்றி ஃபென்சிங் வேலி போடணுங்க. நம்ம சைட்டில் வந்து பார்த்தோன்னா சுற்றி ஃபென்சிங் வேலி போடணும். உங்களுக்கு வாங்கிட்டு ஃபென்சிங் வேலி போடணும்னு சொன்னாலும் அந்த அந்த வேலையை நம்ம பண்ணி கொடுப்போம். எந்த ஒரு பிரச்சனை இல்லை. பதிமூணு ஏக்கருங்க. மண்ணை பாருங்கள், நல்ல ஒரு செம்மண்ணுங்க. செம்மண் பூமி தான், நல்ல ஒரு செம்மண் பூமி. பதிமூணு ஏக்கரு இடம் ஒரு ஸ்கொயராக தாங்க இருக்குது. நம்ம லேண்டு பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஒரு நாலஞ்சு பாதை நம்ம சைட்டில் வந்து இருக்குது. எல்லாமே எஃப்எம் ஸ்கெட்சில் வர பாதை தான். நமக்கு வந்து பார்த்தோன்னா பாதையோட அகலம் வந்து முப்பது அடி, நாற்பது அடி பாதை, முப்பது அடி பாதைலாம் இருக்குது. ஒரு நாலஞ்சு பாதை இருக்குது நம்ம சைட்டில் வந்து டேரெக்டாக நம்ம சைட்டில் முட்டுது.
நல்ல லேண்டு பாருங்கள். நெல்பயிர் விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஒரு நாலு அஞ்சு ஏக்கர்கிட்ட இப்போ நெல்பயிர் விவசாயம் பண்ணுறாங்க அங்கே. நல்ல ஒரு லேண்டுங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சென்ட்டோட விலை இருபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நமக்கு நேரடியாக ஓனர் தாங்க. ஓனர்கிட்ட கண்டிப்பாக பேசிக்கலாம். நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குங்க. இருபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. இருபத்தி ரெண்டோ இல்லை இருபதுக்குள்ளே கூட முடியலாம். நம்ம பண்ண போகிற ரீஸ்ட்டை பொறுத்து தான் நம்ம என்ன மதிப்பு. நம்ம விலை வந்து பார்த்தோம் இருபது ரூபாய்க்குள்ளே இப்போ உடனே ரிஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக விலை குறைச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு நேரடியாக ஓனர் தேவைன்றவங்க நம்பருக்கு கூப்பிடுங்க. ஒரு சென்டர் விலை இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குதுங்க. நல்ல லேண்டுங்க, விவசாயத்துக்கு ரொம்ப சிறந்த இடம். கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க. தேவைன்றவங்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நல்ல லேண்டு பாருங்கள். நெல்பயிர் ரொம்ப அருமையாக இருந்திருக்குங்க. நெல்பயிர் பாருங்கள், நல்லா ரொம்ப அருமையாக இருக்கும். மிஸ் பண்ணாத நண்பர்களே. நல்ல ஒரு லேண்டு, விவசாயத்துக்கு ரொம்ப சிறந்த இடம். கண்டிப்பாக அந்த இடம் பதிமூணு ஏக்கருங்க, ரெண்டு கிணறு, ஒரு சர்வீஸு, நமக்கு ஒரு நாலஞ்சு பாதை இருக்குது. நல்ல ஒரு லேண்டு, வில்லேஜ் அருகில் இருக்குது. சென்னை டு திருச்சி ஹைவேலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர், திண்டிவனத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு. தேவைன்ற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.